அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். புகுந்த வீட்டில் முதல் அடி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் இருக்கும். கதையில் வர நாயகிக்கு ஏற்படுற மாதிரியே எல்லா பொண்ணுக்கும் ஏற்படும்னு சொல்ல முடியாது. அப்படி எந்த பொண்ணுக்கும் ஏற்படலைன்னு சொல்ல முடியாது. இதோ முதல் அடி என்னும் சிறுகதையை உங்களுக்காக எழுதி சொல்ல போகிறது நான் உங்கள் கங்கை பிரியா. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். கல்யாணம் முடிந்து முதல் நாள் அவள் தன் கணவன் வீட்டிற்கு வருகிறாள். அந்த வீட்டின் சுவற்றையே வெறித்து பார்த்தபடி இருக்கிறாள். என்ன பேய் மாதிரி முழிக்கிற? கணவனின் குரல் பின்பக்கம் இருந்து வருகிறது. இல்லைங்க, வீட்டில் நிறைய ஒட்டடை இருக்கு, அதான் பார்த்தேன் என்று அவள் இழுத்தாள். இருந்தா என்ன, உங்க வீட்டில் ஒட்டடையே இருக்காதா? அவன் சிடுசிடுத்தான். அப்பாவுக்கு சைனஸ், அதனால எங்க அம்மா வாரம் 2 தடவை வீட்டை சுத்தம் பண்ணிடுவாங்க, அவள் தயக்கத்துடன் சொன்னாள். எங்க வீட்டில் யாருக்கும் சைனஸ் இல்லப்போ. அவன் குரல் கடுமையாக வந்தது. புது இடம் என்பதால் இரவில் தூக்கம் வரவில்லை. வெகுநேரம் கழித்து தூங்கியதில் அவளால் காலையில் சீக்கிரம் எழ முடியாமல் போனது. யாரோ தன் போர்வையை உருவியது போல் அவளுக்கு ஓர் உணர்வு. அதிர்ந்து கண் விழித்த போது எதிரில் போர்வையுடன் சிரித்தபடி நின்றது அவள் கணவன்தான். என்னங்க இது, நான் பயந்துட்டேன். மணி என்ன தெரியுமா? 8 போகுது, நீ இன்னும் கொரட்டடிச்சு தூங்கிட்டே இருக்க. அவளுக்கு ஏதோ தவறு செய்த மாதிரி குற்ற உணர்வு தோன்றியது. சமையல் பண்ணணுமா? அவள் வேகமாய் கேட்டாள். அப்புறம் எப்படி சாப்பிட்றது? ஆனா எனக்கு சமையல் தெரியாதே, எனக்கு ஒரு 10 நாள் டைம் வேணுங்க, நான் ஒவ்வொன்றா கத்துக்கிறேன். அவள் சொல்லியபடி படுக்கையிலிருந்து எழுந்தாள். தினம் 10 மணி வரைக்கும் தூங்கினா எப்படி 10 நாள்ல கத்துப்ப? அவளுக்கு கோபம் வந்தது. ஆனால் காட்டிக்கொள்ளவில்லை. அவசரமாய் குளித்துவிட்டு முதல் முறையாக சமையல் மேடையின் அருகே சென்றாள். அவள் மாமியார் எதையோ கிண்டி கொண்டிருந்தாள். இவள் வந்தது நன்கு தெரிந்தும் கண்டு கொள்ளாத தோரணை. அவளுக்கு அந்நியமான உணர்வு ஏற்பட்டது. அவள் முகம் பார்த்து சிரிக்கவில்லை. சமையல் பற்றி எதுவும் கலந்து ஆலோசிக்கவில்லை. பொதுவான எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. அவள் யோசனையில் தவித்த நேரம் மாமியாரின் குரல் வந்தது. நீ வந்து விளக்கு வைப்பேன்னு பார்த்தேன், காணோம்னு நானே ஏத்திட்டேன். மருமகள் மீது முதல் குற்றம் விழுந்தது. அதற்கு பிறகு தனக்கும் மாமியாருக்கும் நடுவில் கண்ணுக்கு தெரியாத பெரிய இடைவெளி நிலைத்துவிட்ட மாதிரி அவள் உணர்ந்தாள். எல்லோரின் மனதையும் ஒரே நாளில் திருப்திப்படுத்தும் வகையில் மாறி புது வடிவம் எடுக்க உதவும் மாயாஜால கண்ணாடி அவளிடம் இல்லை. அவளது மெல்லிய மன உணர்வுகளையும் இன்ப துன்பங்களையும் புரிந்து கொள்ள யாருக்கும் நேரமும் இல்லை, தேவையும் இல்லை. இப்படியே அவளது திருமண வாழ்வு 35 வருடங்கள் கழிந்துவிட்டன. நரையோடிய தலையுடன் அவள் கண்ணாடி முன்பு நின்று தன்னை ஆராய்ந்தாள். முகத்தில் சுருக்கம் தெரிந்தது. விரல்கள் வேலை செய்து செய்து தடித்து போயிருந்தன. ஆனால் கண்களில் மட்டும் மலர்ச்சி இல்லை, வாழ்ந்த நிறைவில்லை. என்ன பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி நிற்கிற? பேரனை பார்க்க போறோம். வியாபாரம் பண்ண தெரியலனாலும் ராஜா அண்ணன் ஸ்வீட் கடையில போய் 4 நல்லதா வாங்கி பேக் பண்ணக்கூடாது? கல்யாணமாகி இத்தனை வருஷமாச்சு, இன்னும் வந்த அன்னைக்கு மாதிரியே ஒவ்வொன்றுக்கும் கீ கொடுக்கணும். குரல் பின்பக்கம் இருந்து வர கணவனின் உருவம் கண்ணாடியில் விழுந்தது.
மனம் மட்டும் நரைக்காமல் அப்படியே கடுமையாக இருந்தது. அவள் கண்களில் காயாத ஈரத்துடன் பையை எடுத்துக்கொண்டு நடந்தாள். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா.